ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது சுபஸ்ரீயோடைய காட்டன் நைட்டிஸுங்க. இதோட சைஸ் XXL. இதோட விலை வந்து 275 ருபீஸ், 275 ரூபா மட்டும்தாங்க. நம்ம இப்போ அவைலபிளாக இருக்க கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மெரூன் கலரில் பத்திக் மாடலில் கொடுத்துருக்கோங்க. இந்த எல்லா நைட்டிஸ்லையுமே ஃப்ரண்ட் சிப் நல்லா லாக், நல்ல குவாலிட்டியான ஃப்ரண்ட் சிப் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது எதுவுமே பிஞ்சிடுறதோ இல்லை த்ரெட் விடுறதோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காதுங்க. ஸ்டிச்சஸ் எல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து காஃபி ப்ரௌன் கலர், இதுவுமே XXL தாங்க. அடுத்து இந்த கலர் டீல் கலர், நம்ம அக்வா க்ரீன் கலரில் இருக்குது இந்த நைட்டி. உள்ளே நல்லா செல்ஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்டர் பா நெக் மட்டும் கான்ட்ராஸ்டாக டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுவும் coffee brown plus contrast border கொடுத்துருக்காங்க. ஜிப் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். எல்லா நைட்டிஸ்லையுமே ஃப்ரண்ட்டில் பாக்கெட் இருக்குது. ஆல்சோ நைட்டி எல்லாமே ஓவர்லாக் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நைட்டிஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இது ப்ளூ கலரில் ப்ரௌன் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப டார்க்காக இருக்குது. நம்மளுக்கு எதுவும் அழுக்கு படிஞ்சாலும் தெரியாது. இது XXL size தாங்க. நீங்கள் பார்க்குறது எல்லாமே XXL. இது பாருங்கள், நல்லா Fanta orange colour plus maroon border கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஜிப் ஓவர்லாக் இருக்குது, ஃப்ரண்ட்டில் பாக்கெட்டும் இருக்குது. அண்ட் இந்த கலர் பாருங்கள், ரெட் கலர் பத்திக் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க ஃபேப்ரிக். நீங்கள் வந்து சுருங்கும் இல்லாட்டா வெளுத்துரும் அப்படின்னு எந்த கவலையுமே வேண்டாம். கலர் கேரண்டியாக இருக்கும். நார்மல் வாஷே பண்ணலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.